Hi friends, welcome to Ajaa suja sister channel. இன்றைக்கு நாங்கள் உங்களுக்கு காட்ட போகிற வீடியோ வந்து பெரிய அளவில் cake செய்கிறது எப்படின்றத தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நாங்கள் cake அடிக்கிற மிஷினை பார்த்துடுவோம். இதுதாங்க cake அடிக்கிற மிஷின். ஸோ இதில் ஃபஸ்ட்டு நாங்கள் தேவையான அளவு சீனி சேர்த்துக்கொள்ள போகிறோம். அதே அளவு மாஜரினும் நாங்கள் சேர்த்துக்கொள்கிறோம். இப்போ cake அடிக்கிறதுக்கு வந்து முக்கியமானது வந்து முட்டை தான். ஸோ நாங்கள் முட்டையை வந்து ஃபஸ்ட்டு ஒரு கொஞ்சம் முட்டையை அடித்து நாங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கொள்கிறோம். இந்த தம்பி தான் cake அடிக்கிறாரு, வடிவாக பார்த்துக்கொள்ளுங்க, செம்மையாக cake அடிப்பார். ஓகே, இப்போ வந்து கேக்குக்கு தேவையான முட்டையை சேர்த்துக்கொள்கிறார். இதுதான் அந்த பீட் பண்ணுற கம்பி. ஸோ இதை வந்து இந்த மிஷினில் ஃபிக்ஸ் பண்ண போகிறாரு. இப்போ கேக்குக்கு வாசனை தரக்கூடிய வெனிலா எசன்ஸ் சேர்க்கிறார். இந்த எசன்ஸ் விடுறதால வந்து முட்டை வெடுக்கு அப்படி எதுவுமே எங்களுக்கு ஸ்மெல் ஆகாது. ஸோ அதனால தான் இது யூஸ் பண்ணுறது. இப்போ வந்து நாங்கள் cake அடிக்கிறதுக்கு ரெடியாக போகிறோம். இப்போ எங்களோட பிரதர் வந்து இந்த மிஷினை வந்து செட் பண்ணி ஆன் பண்ணிட்டார். இந்த மாஜரின் சீனி வந்து நல்லா அடிபடணும், நல்லா பீட் பண்ணணும். ஸோ அது வரைக்கும் பீட் பண்ணிக்கொண்டே இருக்கும். நாங்கள் வந்து இடைக்கிடைக்க தான் முட்டை சேர்த்து கொள்ள போகிறோம். ஏன்னு சொன்னால் அப்போ தான் நல்ல அதோட தன்மை வந்து நல்லா இருக்கும், கேக்கும் வந்து சாஃப்டாக இருக்கும். ஸோ பிரதர் வந்து இடைக்கிடைக்க தான் முட்டை சேர்த்துக்கொள்ள போகிறாரு. பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா அடிபட்டு வந்திருக்கு. அதில் கலர் டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்கள். இப்போ இந்த எடுத்து வச்ச முட்டையை வந்து சேர்த்து கொள்ள போகிறார்.
இப்போ திருப்பவும் வெனிலா தான் சேர்த்துக்கொள்கிறார். ஏன்னு சொன்னால் இப்போ கொஞ்சம் முதல் வந்து முட்டை சேர்த்து கொண்டபடியாக அந்த வெடுக்கு தன்மை தெரியக்கூடாது என்றதுக்காக வந்து இந்த வெனிலா சேர்க்கப்படுது. இப்போ வந்து கேக்குக்கு வந்து மா சேர்த்துக்கொள்கிறார். இப்போ கேக்குக்கு தேவையான மா சேர்த்து கொள்ளப்படுது. இதில் என்னென்னு சொன்னால் இந்த மாக்குள்ளேயே பேக்கிங் பவுடரும் வந்து ஆட் பண்ணி தான் சேர்த்துக்கொள்கிறார். ஸோ அப்போ தான் நல்லா cake வந்து நல்லா பொங்கி வரும். cake வந்து மா சேர்க்கும்போது வந்து ஓவராக பீட் பண்ணக்கூடாது, சும்மா லைட்டாக கலக்கிற மாதிரி தான் செட் பண்ணியிருக்கணும். ஸோ அதனால தான் இப்படி ஸ்லோவாக சுற்றப்பட்டிருக்கு. இப்போ வந்து எல்லாமே ரெடி ஆயிட்டு. ஸோ நாங்கள் இப்போ அவனில் ஏற்றுறதுக்கு எங்களோட பிரதர் வந்து ரெடி பண்ண போகிறார். இப்போ நாங்கள் cake தட்டுக்கு வந்து பேப்பர் போட்டுக்கொள்கிறோம். இப்போ இதுக்கு மேலே ஆயில் பேப்பர் வந்து ஆட் பண்ணி கொள்ள போகிறார். ஏன்னு சொன்னால் cake வந்து கீழே ஒட்டுப்படாமல் இருக்கிறதுக்காக ஆயில் பேப்பர் ஆட் பண்ண போகிறார். இது வந்து ஒரு பெரிய அளவில் ஃபங்க்ஷனுக்கு வந்து எப்படி cake அடிக்கிறன்றதை செய்து காட்டுறதுக்காக எங்களுக்காகத்தான் இந்த பிரதர் வந்து எங்களுக்கு இப்போ இந்த cake அடித்து காட்டி கொண்டிருக்கார். நாங்கள் வீடியோ எடுக்கணுன்றதுக்காகத்தான். இப்போ வந்து cake கலவையை வந்து நாங்கள் தட்டுக்குள்ளே போட்டுக்கொள்ள போகிறோம். இப்போ வந்து கேக்கை வந்து லெவலாக அந்த கலவையை செய்து விட போகிறோம். ஏன்னு சொன்னால் கூட குறைய இருந்துன்னு சொன்னால் பேக் ஆகும்போது ஒரு இடத்துல அவிஞ்சு ஒரு இடத்துல அவியாக வரும். ஸோ நீட்டாக மட்டமாக அதை சேவ் பண்ணி விடுறார் பாருங்கள்.
இப்போ நாங்கள் வீட்டில் செய்யும்போது இதுக்குள்ளே நட்ஸ் யூஸ் பண்ணலாம். பட் இதில் வந்து நட்ஸ் யூஸ் பண்ணல. இப்போ வந்து அவனுக்குள்ளே ஏற்ற போகிறாங்க. இது வந்து பெரிய அவன், 3 செட் இருக்குது. 3 செட்லேயுமே இதண்டலாம். மேல் தட்டில் தான் இப்போ cake வைக்க போகிறாங்க. இதில் வந்து 4 தட்டு, இப்படியே 4 தட்டு ஒரே டைமில் பேக் பண்ணி கொள்ளலாம். cake பேக் ஆகிற அளவுக்கு ஹீட்டை செட் பண்ணி விட்டுருக்கார். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் cake ரெடி ஆயிடுச்சு. இந்த நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள். cake ரெடி ஆயிடுச்சு. ஸோ இறக்கிட்டோம். 2 தட்டும் இறக்கியாச்சு. பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்மையாக வந்திருக்கு. இது எப்படியும் வெயிட் பார்த்தோம்னு சொன்னால் அட்லீஸ்ட் ஒரு 12 கிலோ கிட்ட வரும். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் பெரிய லெவலில் cake அடிக்கிறது. இப்படி தான் உங்களுக்காக நாங்கள் எடுத்து காட்டியிருக்கோம். நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்கன்னு சொன்னால் வெட்டும் போதே எவ்வளோ சாஃப்டாக கேக்குக்குள்ளே அந்த கத்தி இறங்குது பார்த்தீங்கன்னா. செம்மையாக சாஃப்டாக நல்லா பெருசாக பொங்கி செம்மையாக வந்திருக்கு cake. அந்த சாஃப்ட்னஸ் வடிவாக தெரியுது பார்த்தீங்களா? அவர் அமர்த்தி காட்டியிருக்கார் பாருங்க உங்களுக்காக. அதை அவர் சாப்பிட்டும் காட்ட போகிறார் நமக்காக. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்குமென்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.